சின்னசேலம் அருகே நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் சந்தித்துக் கொண்ட அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்த பழைய நினைவுகளை பகிர்ந்து மகிழ்ந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் எழுபத்தைந்தாம் ஆண்டு பவள விழா சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு நிகழ்வாக இப்பள்ளியில் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் படித்த எஸ் எஸ் எல் சி மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் மீண்டும் சங்கமித்தனர். கலையரங்கம் மரத்தடியில் அமர்ந்து பழைய நினைவுகளை பகிர்ந்தும் செல்ஃபி மற்றும் குரூப் போட்டோ எடுத்தும் ஆடி பாடி மகிழ்ந்தனர். ஒவ்வொரு வருடமும் இதுபோல் ஒன்றிணைந்து தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதுடன் வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கு உறுதுணையாக இருப்போம் என நிகழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எண்பது plus two batch first batch. இவ்வளோ நாள் கழிச்சு நாங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது இன்னும் மகிழ்வாக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எழுபத்தைந்தாவது வருட பவள விழா நடந்துட்டு இருக்கு. இது மிகவும் பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்கு. நாங்களாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இங்கே படித்த மாணவர்கள். இங்கே எல்லாமே பெரிய பெரிய போஸ்டிங்கில் பெரிய பெரிய கிரேட்ல எல்லாம் இருக்காங்க. உண்மையிலுமே இது ஒரு மிகப்பெரிய விழா தான் எங்களுக்கு. இது ஒரு குடும்ப விழா, குடும்ப சந்திப்பு.
நாங்கள் எல்லாருமே ninety seven ninety five ninety seven batch plus two students. நாங்கள் இதே ஊர் தான், சின்ன சேலம் தான் படித்தோம். அது இப்போ எல்லாருமே எங்கள் பசங்க எல்லாருமே திருப்பி முப்பது வருஷம் கழிச்சு திருப்பி மீட் பண்ணுறதுல மிகப்பெரிய சந்தோஷம்.
நாங்கள் அனைவரும் இந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற மாணவர்கள். இங்கே இந்த பள்ளியில் சின்னசேலத்தில் உள்ள இந்த அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் எழுபத்தாம் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பவள விழா கொண்டாடப்படுகிறது. எங்களுடைய எங்களுடைய சக மாணவர்களுடன் இன்று நாங்கள் சந்திக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள்.
சந்திப்பு நிகழ்ச்சியில் முன்னாள் மாணவர்களில் ஒருவரான திமுக சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் தனக்கு பாடம் நடத்திய ஆசிரியர்களின் காலில் விழுந்து மரியாதை செய்தார். தாம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அடித்தளமாக இருந்த ஆசிரியர்கள் மற்றும் அவர்கள் பாடம் நடத்தியதையும் மேடையில் நினைவு கூர்ந்தார்.
எனக்கு முத்தாய்ப்பாக இருந்தது சின்னசேலம் பள்ளிக்கூடம் தான். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நான் வந்து இப்போ பிளஸ் ஒன்று படிக்க வரணும்னாக்க காலையில ஆறரைக்கு பஸ் ஏறணும். எங்க ஏறணும்? கேசூர் பஸ், கோபாலகிருஷ்ணா. மண்புழுவுக்கு எப்படி எர்த்துவாம், எப்படி அதுக்கு ஆப்ரேஷன் எஸ்ஐ எஸ்ஐக்கு பாக்ஸ் வச்சு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லி கொடுப்பாரு. நல்லா சிரிப்பா சொல்லி கொடுப்பாரு. அதுக்கு சயின்ஸ் பேர்லாம் இருக்கும். காக்ரோச்சுன்னு கரப்பாம்பூச்சின்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து அமெரிக்கனா என்ன சார் பேரு? பெரிப்ளானட்டா அமெரிக்கனா. இந்த பெரிப்ளானட்டா அமெரிக்காவில எப்படி எங்களுக்கு பாடம் பதிவு கொடுப்பாருனாக்கா, அமெரிக்கான்னு சொல்றான் பாரு, அப்புறம் பெரிப்பான்னு சொல்றான் பாரு, அப்புறம் இப்படி சொல்லி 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 கொடுத்து பெரிப்ளானட்டா அமெரிக்கனா. இது சொல்லி கொடுத்த வாத்தியார் தான். அதையெல்லாம் மறக்க முடியாத நிகழ்வுகள்.
முன்னாள் மாணவரும் தமிழ்நாடு சட்டப்பணிகள் ஆணையக்குழு உறுப்பினருமான நீதியரசர் தண்டபாணி, சின்னசேலம் ஒன்றிய குழு துணைத் தலைவர் அன்பு மணிமாறன், மாவட்ட கல்வி அதிகாரி கார்த்திகா, தலைமை ஆசிரியர் வேல்முருகன், பேரூராட்சி தலைவர் லாவண்யா ஜெய்கணேஷ் மற்றும் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.